இவ்வளவு பயங்கரமானது. அர்ஹமுர் ராஹிமீன், அர்ஹமுர் ராஹிமீன், கருணையாளர்களுக்கெல்லாம் கருணையாளன். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அல்லாஹ் அவனுடைய அன்பை, பாசத்தை, அருளை நூன்றா நூறாக படைத்தான். அதில் ஒன்றை இந்த பூமியில் இறக்கிறான், தொண்ணூத்தி ஒன்பதை அல்லாஹ் தன்னிடத்திலே வைத்துக் கொண்டான். இந்த ரப் ஏன் அவனுடைய அடியார்களை நரகத்திலே நுழைவிக்கப் போகிறான்? ஏன் இவர்களுக்கு இந்த நரக வேதனையை கொடுக்க போகிறான்? அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹி இமாம் புகாரி அவர்கள் பதிவு செய்கிறார்கள், உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுவதாக, போர்க்களத்திலே ஒரு நேரத்திலே ஒரு பெண் குழந்தையை தொலைக்கிறாள். சஹாபாக்கள் தேடி வந்து அந்த குழந்தையை அந்த தாயிடத்திலே ஒப்படைக்கிறார்கள். ஒப்படைத்த மாத்திரத்திலேயே காணாமல் போய் கிடைத்த அந்த குழந்தையை தாய் எடுத்து முத்தமிட்டு பால் கொடுக்கிறாள். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், அதுரவுன அதுரவுன ஹாதிஹி தாரிஹத்தன் வலதஹா ஃபின்னார், அதுரவுன ஹாதிஹி தாரிஹத்தன் வலதஹா ஃபின்னார். இந்த பெண் இந்த பெண் இந்த குழந்தையை நெருப்பில் போடுவாளா? யாரா இந்த பெண் இந்த குழந்தையை நெருப்பில் போடுவாளா? சஹாபாக்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய தூதரை எப்படி போடுவாள்? தான் பெற்றெடுத்த குழந்தை, காணாமல் போய் கிடைத்த குழந்தை எப்படி நெருப்பில் போடுவாள்? முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லல்லாஹு லல்லாஹு அர்ஹமு பிஇபாதிஹி மின் ஹாதிஹி பிவலதிஹா, லல்லாஹு அர்ஹமு பிஇபாதிஹி மின் ஹாதிஹி பிவலதிஹா. அல்லாஹ் இந்த தாயை விட இந்த தாய் இந்த குழந்தைக்கு கொடுக்க லல்லாஹு அர்ஹமு பிஇபாதிஹி மின் ஹாதிஹி பிவலதிஹா. அல்லாஹ் இந்த தாயை விட அவனுடைய அடியார்கள் மீது நேசம் உள்ளவன். என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்? இந்த தாய் எப்படி அவனுடைய குழந்தையை நெருப்பில் போட மாட்டாளோ, நெருப்பில் போட விரும்ப மாட்டாளோ, அது போன்று அல்லாஹ் அவனுடைய அடியார்களை எப்படி நெருப்பில் போட விரும்புவான்?
அல்லாஹு அர்ஹமு அல்லாஹு அர்ஹமு பிஇபாதிஹி மின் ஹாதிஹி பிவலதிஹா. அவனுடைய அடியார்கள் மீது, அவனுடைய வணக்கசாலிகள் மீது, அவனுடைய அடியார்கள் அவனுடைய அருளை கொண்டு வாழக்கூடியவர்களை அல்லாஹ் நெருப்பில் போட விரும்ப மாட்டான். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் அன்பை புரிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வின் அருளை புரிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வின் அன்பிற்காக வாழுங்கள், அல்லாஹ்வின் அருளுக்காக வாழுங்கள், அல்லாஹ்வின் பொருத்தத்தை பெறுவதற்காக வாழுங்கள். இந்த உலக வாழ்க்கை முடியப் போவது. இந்த உலக வாழ்க்கை யாருக்கும் நிரந்தரம் அல்ல. என் ரப்பு என்னை பாச என் மீது பாசம் வைத்திருக்கிறான், என் ரப்பு என் மீது நேசம் வைத்திருக்கிறான். அவனுடைய அடியான் பாவம் செய்யக்கூடிய நிலையில் இருப்பதை அல்லாஹ் பார்க்க விரும்ப மாட்டான். அவனுடைய அடியான் பாவம் செய்யக்கூடிய நிலையில் நிற்பதை அல்லாஹ் பார்க்க விரும்ப மாட்டான். கண்ணியத்துக்குரிய
Allah.